கண்மணி நல்லா அசந்து போய் தூங்கிட்டு இருக்காங்க. ராகவன் காஃபி எடுத்துட்டு வர்றாங்க. அதுவும் ராகவனே காஃபி போட்டு கண்மணிக்கு கொண்டு வந்து கண்மணி எழுப்புறாங்க. அப்ப கண்மணி சொல்றாங்க, சாரிங்க, இந்த அலைச்சலா இருந்தனால அந்த மறுவீடு அது இதுன்னு போயிட்டு வந்தனால ஒரே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ராகவன் சொல்றாரு, இங்க பாரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க நீ எவ்வளோ நேரம் வேணாலும் தூங்கலாம், எப்போ எழுந்திருக்குதுன்னு தோணுதோ அப்ப நீ எழுந்திருக்கலாம், ஏன்னா இங்க வேலையாட்கள்லாம் நிறைய இருக்காங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஃபி குடி நானே போட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பொறுப்பா அவ்வளோ அக்கறையா பாத்துக்கிறாரு கண்மணிய ராகவன். ராகவன் சொல்றாங்க, இந்த முதலிரவு தள்ளி வச்சதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத, ஏன்னா சட்டு புட்டுன்னு கல்யாணம் ஆனது அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததே வள்ளியை காமிக்கிறாங்க. வள்ளி செம்ம காண்டில் கிச்சனுக்கு வர்றாங்க. பெரிய மகாராணி இவ இன்னும் எழுந்திரிக்காம உட்காந்துட்டு இருக்கிறா, ஏசியை பார்த்தோன்னா நல்லா தூங்குறா போல இருக்குது அப்படின்னு திட்டிட்டு இருக்கும் போதே அப்பதான் ஸ்டெப்ஸ்ல இருந்து இறங்கி வர்றாங்க கண்மணி. அதை பார்த்தோன்னே வீரா என்ன பாக்குறாங்க, என்ன கண்மணி இவ்வளோ நேரம் தூங்கி இருக்கிற, ஏற்கனவே அந்த அம்மா தயா தக்கான்னு குதிக்குது, அது இது நம்மளை பேசிக்கிட்டே இருக்குது, நீ இவ்வளோ நேரம் தூங்கி எழுந்திரிச்சு வரலாமா? சரி கண்மணி பரவாயில்ல, நாளையில இருந்து நீ நேரத்துல எழுந்திரிச்சு வந்துரு, இப்போ போய் அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி வீரா சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க, கண்மணி என்ன இவ சும்மா ஓவரா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறா, இவ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு ஆ சரி சரி அப்படின்ட்டு கிச்சனுக்கு போறாங்க. வள்ளி சொல்றாங்க, வாமா வா, என்ன ஏசியை பார்த்தோன்னா அப்படியே தூங்கிட்டியோ அப்படின்னு சொல்லும் போது நான் வேணா காய் நறுக்கி தரட்டுங்களா அப்படின்னு சொல்லி போய் கத்தியை தொட போறாங்க. ஏ கத்தி தொடாத கத்தி தொடாத, முதல்ல கத்தி போடு கத்தி போடு. முத முதன்னு மருமக வீட்டுக்கு வந்தா நேரா கூட தண்ணியோட தான் வரணும், நீ என்னன்னா கத்தி தொடுற அப்படின்னு சொல்லிட்டு இந்தா குடம் பின்னாடி பக்கம் கிணறு இருக்கு அதில் தண்ணி அரைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு போய் இவங்களும் தண்ணி அரைச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ள நுழைய வர்றாங்க. கரெக்டா மாறன் பாத்துறாரு, இங்கே தாண்டா வைக்கிறாங்க, வேணையா ஆரம்பிக்குது. மாறன் வந்து அண்ணி தண்ணியை கொடுங்க, நீ தண்ணியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க பாரு கையெடு முதல்ல அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. இதை வந்து கரெக்டா ராகவனும் வள்ளியும் அங்க நின்னுட்டு இருந்தவங்க இவங்க பாக்குறாங்க. இல்லை பரவாயில்ல நீ கொடுங்கன்னா அத்தையவே இந்த தண்ணியை தூக்கிட்டு வர விட மாட்டேன், நீங்க போய் தூக்கிட்டு இருக்கீங்க கொடுங்க நீ அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு குடத்துல இருந்து கையெடு முதல்ல அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது கடைசியில குடம் வந்து தொப்புன்னு கீழே விழுந்துருது. அப்படியே அந்த குடம் உருண்டு போய் கீழே போய் விழுந்துருது. இதை பார்த்தோன்னே கண்மணிக்கு பயங்கர கோவம் வந்து பலார்னு கணத்துல அரைஞ்சிடறாங்க கண்மணி மாறன் கணத்துல. எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. ராகவனுக்கு பயங்கர கோவம் வருது. என்னடி நினைச்சிட்டு இருக்க, என்னடி என்ன தைரியம் தான் கொழுந்தனவே அடிப்பா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க வள்ளி. நான் அப்படித்தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி கண்மணியும் சொல்றாங்க. அதுக்குள்ள வீரா பிருந்தா அவங்க அம்மா எல்லாருமே வந்துடுறாங்க. என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு அவங்க எல்லாம் திட்ட ஒரு பக்கம், கண்மணியை பயங்கரமா திட்டுறாங்க. வள்ளியும் அத்தா கொஞ்சம் பேசாம இருங்க அத்தா அப்படிங்கிறாங்க மாறன். அதை கேட்கவே இல்லை. நான் வளர்த்த பையனை என் கண்ணு முன்னாடியே அடிக்கிறேன், நீ எல்லாம் என்னடி ஒரு தைரியம், அவன் என்ன செஞ்சுட்டான்னு இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னா அவன் ஒண்ணுமே செய்யல, அந்த ஆக்சிடென்ட் பண்ணதை பத்தி தான் சொல்றாங்க கண்மணி. ஏ கண்மணி கொஞ்சம் பேசாம இரு கண்மணி அப்படின்னு வீராவும் சொல்றாங்க. அவங்க அம்மா சொல்றாங்க, என்னடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க, வந்த முத நாளே இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மாவும் திட்டுறாங்க. வள்ளி சொல்றாங்க, இப்படி எல்லாம் ஓவரா பேசிட்டு இருந்தேன்னா கையை ஒடிச்சு அடுப்புல வச்சு விட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க கண்மணி. ஆமா ஆமா நீங்க கையை உடைச்சா நாங்க சும்மா இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
வாக்குவாதம் பயங்கர ஓவரா போய்கிட்டே இருக்குது. குழந்தைன போய் இப்படி அடிக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. அடிக்கக்கூடாது, இப்பயே இப்படி பேசுறியே, அதுக்கு தான் நான் தலைப்பாடா சொல்லிக்கிட்டேன் அண்ணங்கிட்ட, வேண்டாம் வேண்டாம் இந்த பொண்ணுன்னு. நீயும் உங்க அண்ணனும் கேட்டியா இவ்வளோதான் கல்யாணம் பண்ணுவேன் இவ்வளோதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்களே, பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வீட்டில தான் இவனும் இவன் எல்லாருமே குடும்பமா வாழணும், எப்படி இவங்க ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, இவன் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்னா எப்படிடா இங்க சந்தோஷமா இருக்க முடியும் சொல்லு ராகவா அப்படின்னு சொல்றாங்க. ராகவனுக்கும் கண்மணி மேல கோவம் தான். கண்மணி நீ அடிச்சிருக்க கூடாதுன்னு தான் சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கற மாதிரியே இல்லை கண்மணி. கண்ணா பின்னான்னு கண்மணியும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இவன் எதுக்கு என் விஷயத்துல குறுக்கிடுறான் அப்படிங்கிற மாதிரி கண்மணியும் சொல்றாங்க. வரட்டும் வரட்டும் என் அண்ணன் இங்க நடந்ததை பூரா சொல்றான், அப்ப இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. அதுக்கு கண்மணி சொல்றாங்க, மாமா வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்மணி கொஞ்சம் நீ பேசாம இருக்கியே, ஏண்டி விதண்டாவாதமாவே பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. கரெக்டா அங்க ராமச்சந்திரன் வந்துறாங்க. இங்க என்ன நடக்குது, என்னாச்சு என்னாச்சு ராகவா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ராகவன் நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. இதை கேட்டோடனே கண்மணி சொல்றாங்க, மாமா நான் பேசாம தண்ணி கொடுத்து தான் எடுத்துட்டு வந்தேன், உங்க தங்கச்சி இருக்காங்கல்ல அவங்க தான் சொன்னாங்க வந்த மருமக முத முதல்ல நிற கூட தண்ணியோட வரணும்னு சொன்னாங்க, அதனால தண்ணி எடுத்துட்டு வந்தேன், இவரும் இப்படி வாங்கினாரு இப்படி கீழே விழுந்துருச்சு. அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு நேத்து போட்டோவை கீழே போட்டதுக்கே அவங்க என்னமா பேசுனாங்க பாத்தீங்கல்ல, அதனாலதான் பயந்துட்டு இந்த குடம் விழுந்ததுக்கு ஏதாச்சும் பேசுவாங்கன்னு பயந்துட்டு தான் அந்த கோவத்துல டென்ஷன்ல நான் மாறனை அடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க கண்மணி. அதை பார்த்தோன்னா ஐயோ என்ன ஒரு நடிப்பு, அப்படியே நான் திட்டிடுவனாமா, அதுக்கு பயந்துகிட்டு தான் மாறனை அடிச்சிட்டாமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, நான் நீ இதெல்லாம் நம்பாதனா அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. ராமச்சந்திரன் கேக்குறாங்க, ஆமா கண்மணி செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு, நீ என்ன சும்மானாளா லேசுப்பட்டாளா, நீ நேத்து போட்டோ இது விஷயத்துக்கே எப்படி பேசுறேன்னு நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன், அதனால கண்மணி பேசுனதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ இந்த வீட்டோட மருமக, அவ ஒன்னும் தப்பாலாம் எதுவும் செய்ய மாட்டா, அம்மா நீ உள்ள போமா அப்படின்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். அதுக்கு வள்ளி சொல்றாங்க, நல்லா இருக்குது போ, இந்த ஆக்சிடென்ட் நடந்ததும் நடந்தது, இந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் செய்யணும் இந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் செய்யணும் செய்யணும்னு சொல்லி சொல்லியே கடைசியில இந்த புள்ளைய மருமகளா இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன், இது பத்தாதான் இனி என்னென்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியல அப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டே இருக்காங்க வள்ளி. இங்க பாரு, இந்த வீட்டு மருமக வள்ளி இவ, இவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவ வீரா கூட்டிட்டு போமா உள்ள கண்மணி அப்படின்னு சொல்லும்போது கண்மணி உள்ள போக போறாங்க. நில்லு கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் சொல்றாரு, அப்பா நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் சரி கண்மணி செஞ்சது தப்பு, அவன் என்னோட பாதி, அவன் என் தம்பி, அவனை அடிச்சது பெரிய தப்பு, அதனால கண்மணி மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. டேய் வேண்டாண்டா விட்றா ராகவா அப்படின்னு மாறன் சொல்றாங்க. மாறா நீ முதல்ல பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு கேளு கண்மணி மன்னிப்பு அப்படிங்கிறாங்க. ராமச்சந்திரன் சொல்றாங்க, டேய் அவன் ஒரு ஆளுன்னு சொல்லி அவங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்ற, அப்பா நீ என்னதான் சொன்னாலும் அதுவன் ராமச்சந்திரனோட புள்ள, என்னோட தம்பி, அவன்கிட்ட மன்னிப்பு இந்த கண்மணி கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க.
கேளு கண்மணி முதல்ல நீ மன்னிப்பு அப்படின்னு சொல்றாங்க. வீரா சொல்றாங்க, சார் மாமா சொல்றது கரெக்ட் தான், கண்மணி மன்னிப்பு கேட்கட்டும், கேளு கண்மணி மன்னிப்பு அப்படிங்கிறாங்க. ராகவனும் மன்னிப்பு கேளுன்னு சொல்றாங்க. கார்த்திக் சொல்றாரு, வேணாண்டா வீடா அப்படிங்கிறாங்க. டே கார்த்திக், இது நீயா இருந்தாலும் கூட நான் இதைத்தான் கேட்க சொல்லுவேன், அவன் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளு மன்னிப்பு அப்படின்னு ராகவன் சொன்னோடனே, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க கண்மணி. நீ இங்க மன்னிப்பு கேட்டேன்னா இங்க நீ என் கூட வாழலாம், இங்க இருக்கலாம், இல்லைன்னா நீ உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே பயங்கர ஷாக் ஆயிருது கண்மணி முதல் கொண்டு எல்லாத்துக்குமே. இதோட இந்த எபிசோடு முடியுது.